நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, தனி மரமாக நிற்கக்கூடிய சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் ஜூன் மாதம் முடிவுக்கு வரக்கூடிய 8 பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இல்லாம தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய முயற்சியால செஞ்சு அந்த காரியத்துல வெற்றி அடைவாங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு தெரிஞ்சவங்களுக்கு, தனக்கு புரிஞ்சவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்குங்க, ஓடி போய் உதவி செய்வாங்க. அதுதாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களோட சிறந்த குணம்னு சொல்லாங்க. குடும்பத்துக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க. குடும்பந்தாங்க எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய தங்கமான சிம்மம் ராசிக்காரங்க. சிம்மம் ராசிக்காரங்க மற்றவங்களுக்கு 1000 தைரியம் சொல்லுவாங்க. ஆனால் தன்னுடைய மனசுல தன்னோட வாழ்க்கையோட கஷ்டங்களை மூடி மறைச்சு வச்சுக்குவாங்க. இவங்க நினைக்கிறத அப்படியே பட்டு பட்டுன்னு பேசிடுவாங்க. அதனால என்ன பிரச்சனை தெரியுங்களா? மற்றவங்க எல்லாருமே இவங்கள முரட்டு ஆள்னு நினைப்பாங்க. குடும்பத்துல யார் யாருக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செய்வாங்க. குடும்பத்தின் கௌரவத்துக்காக முகத்தை எப்போதுமே இறுக்கமா வச்சிருப்பாங்க. சிம்மம் ராசிக்காரங்களுக்கு கையில பணம் எப்போது இருக்குங்க. ஆனா அந்த பணம் தங்காதுங்க. ஏன் காரணம் தெரியுங்களா? மற்றவங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு தனக்குன்னு ஒரு பைசா கூட நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க வச்சுக்க மாட்டாங்க. ராசிகள்ல ஐந்தாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய சிம்மம் ராசிங்க. இந்த ராசியில பிறந்தவங்க சூரியனை அதிபதியா கொண்டவங்க. சூரியன் சிம்மம் ராசிக்கு அதிபதியா இருக்கிறதுனால சிம்மம் ராசிக்காரங்களை நெருப்பு ராசின்னு சொல்றாங்க. அதிக கோபமுடைய முரட்டு சுபாவம் கொண்டவங்கன்னு கூட சிம்மம் ராசிக்காரங்களை எல்லாரும் சொல்லுவாங்க. இவங்களோட ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கன்னு பார்த்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரத்தை உள்ளடக்கியதாங்க நம்மளோட சிம்மம் ராசிங்க. இந்த ராசியில சூரியன் மட்டும் ஆட்சியாகவும், சந்திரன், செவ்வாய், புதன், குரு ஆகிய கிரகங்கள் நட்பாகவும், சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய கிரகங்கள் பகை பெற்றும் ஆட்சி செய்யறாங்க. சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்க மாட்டாங்க, நிம்மதியா சாப்பிடக்கூட மாட்டாங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க தன்னுடைய குறிக்கோளை அடையிறதுக்காக. அதுதாங்க சிம்மம் ராசிக்காரங்களுடைய சிறந்த குணம்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. சிம்மம் ராசிக்காரங்க தனிமனை மரமா நின்று ஒரு தோப்பை காப்பது போல குடும்பத்துக்காகவும் தன்னை சார்ந்தவங்களுக்காகவும் பாதுகாப்பு அரணா நிக்கிறாங்க. யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் உதவி செய்ய தயாரா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, உதவி செய்ய ஒரு ஆள் கூட வரமாட்டாங்க. சிறு வயதிலிருந்தே இவங்களுக்கு விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை இவங்களுக்குள்ள இவங்க வளர்த்துக்கிட்டே இருக்காங்க. மற்றவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய தங்கமான சிம்மம் ராசிக்காரங்க. கிரகங்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவாங்கங்க. யோகங்கள் மாறத்தாங்க நம்ம யோகம்னு சொல்றாங்க. இதனால ராஜயோகம் ஏற்படும், சாதாரணமா ஏற்படக்கூடிய யோகங்களும் ஏற்படுங்க. 50 ஆண்டுக்கு பிறகு மிதுனம் ராசியில உருவாகக்கூடிய திரிகிரக யோகத்தினால சிம்மம் ராசிக்காரங்களுக்கு பணமும் வெற்றியும் குவிய போகுதுங்க. புதன் பகவான் வீட்டில் சூரிய பகவான், புதன் பகவான், குரு பகவான் ஆகிய 3 கிரகங்களின் சேர்க்கையால் இந்த யோகம் உருவாகுதுங்க. இதனால சிம்மம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுதுங்க. இவங்களுடைய வாழ்க்கையே பிரகாசமா மாறப்போகுதுங்க. பணமும் வெற்றியும் குவிய போகுதுங்க. உறவினர்கள் மத்தியில மரியாதை அதிகரிக்க போகுதுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் பெருக போகுதுங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஜூன் மாதம் முடிவுக்கு வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் என்னென்ன 8 பிரச்சனைகள் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாங்க. உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நன்மைகள் நடக்க போகுதுங்க. எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி உண்டாகும். நீங்க சின்னதா ஒரு குடிசை தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா தொடங்குங்க. ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? தொடங்குங்க. நீங்க என்ன தொழில் தொடங்குனீங்கனாலும் சரி, அந்த தொழிலில் உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்குங்க. நீங்க கூலி வேலைக்கு போனீங்கனாலும் சரி, உங்க உழைப்புக்கேற்ற ஆதாயம் அந்த இடத்துல கிடைக்கும். உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். உங்களையும் ஒரு சக மனுஷனா எல்லாரும் மதிக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. இனி உங்க வாழ்க்கையில இருள் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. சந்தோஷம் நிம்மதி மட்டும்தாங்க. உறவினர்கள் மத்தியில உங்களுடைய கௌரவம் அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்க போகுதுங்க. உங்களை எல்லாம் சொந்த பந்தன்னு சொல்ல கவலைப்பட்ட, சொல்ல தயங்குன உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களுடைய சொந்தத்துக்காக உங்கள் வீடு தேடி வரப்போறாங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
நம்மளை உறவா வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சவங்கெல்லாம் கூட எதற்காக நம்மளை தேடி வர்றாங்க அப்படின்னு யோசிப்பீங்க. யோசிக்கிறது நியாயம் இருக்குதாங்க செய்யுது. என்னங்க பண்றது, பணம் காசு வந்துட்டா சொந்த பந்தங்கள் ஆட்டோமேட்டிக்காவே நம்மளை தேடி வரதாங்க செய்வாங்க. அதுதாங்க உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள்ள இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தே தீருங்க. இதை யாருனாலையும் தடுத்து நிறுத்த முடியாதுங்க. உங்கள் ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நீங்க நினைச்சபடி முன்னேற போகுது, நடக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுது. மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மனதுல ஒரு தெளிவு பிறக்க போகுது. சொல்ல போனா நீண்ட ஆண்டுகளாகவே உங்களுக்கு நிம்மதியாக தூக்கம் இருந்திருக்காது. பல கவலைகள் பல குழப்பங்கள் மனசுக்குள்ள ஓடிட்டே இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க மனசுல இருக்கிற குழப்பங்கள் நீங்கி நிம்மதியா தூங்க போறீங்க. எதை பத்தியும் கவலைப்பட மாட்டீங்க. வேலைக்கு போறோமா, வீட்டுக்கு வரமா, சந்தோஷமா இருக்கிறோமா, சாப்பிட்றோமா, தூங்குறோமா அப்படின்ட்டு இருப்பீங்க. முதல்ல எல்லாம் யோசிச்சு யோசிச்சு உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாம போயிருக்கும். ஆனால் இந்த ஜூன் மாத முடிவுக்குள்ள உங்க மனசுல ஒரு தெளிவு பிறந்துரும், சந்தோஷம் உருவாகிரும். சந்தோஷம் தாங்க நீங்க வாழ்க்கையில நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில கவலை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. வெளி இடங்கள்ல உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்குங்க. உங்களை மதிக்காத அனைவருமே உங்களை மதிக்க போறாங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. உடம்புல இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே காணல் நீரா கரைஞ்சு போயிருங்க. நிம்மதியா சந்தோஷமா ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ போறீங்க. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தடைகள் இல்லாம நீங்க நினைச்ச மாதிரி நடக்க போகுதுங்க. ஒரு சராசரி மனுஷனோட ஆசை என்னவாங்க இருக்கும்? தனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், தனக்குன்னு ஒரு வீடு வேணும், தனக்குன்னு ஒரு வேலை வேணும், நோய் நொடி இல்லாத நிம்மதியான தூக்கம் வேணும். இதுதான் ஒரு சராசரி மனுஷனோட ஆசையா இருந்திருக்கும். இந்த ஆசைகள் கூட நிறைவேற்றிக்க முடியாம நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள்ள இந்த ஆசைகள் கனவுகள் அனைத்துமே உங்களுக்கு நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. ஆரோக்கியமான அற்புதமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. உடன்பிறப்புகளால் இருந்த மனக்கசப்புகள் நீங்க. உங்க தம்பி தங்கச்சியோட நீங்க ஒற்றுமையா இருக்க போறீங்க. உங்க இல்லறத்துல அமைதி நிலவ போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை மதிக்காத உங்களோட குழந்தைங்க உங்களை மதிக்க போறாங்க. உங்க சொந்த பந்தங்கள்லாம் உங்களை தேடி வர போறாங்க. உங்க குடும்பத்துல இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் நீங்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்கள் ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கை இனி அற்புதமா இருக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. ஆமாங்க, 20 வருஷம் ஆயிருக்கும், இன்னும் குழந்தை கிடைச்சிருக்காது, இதுக்கு மேல நம்மளுக்கெல்லாம் எங்கப்பா குழந்தை கிடைக்க போகுது அப்படின்னு நீங்களே மனசை விட்டுருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமா நடந்தே தீருங்க. அது மட்டும் இல்லைங்க, திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. உங்கள் ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்கள் உடல் வந்து ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. குடும்பம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குடும்பத்தில் இருந்த முக்கிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பணப்பிரச்சனை தாங்க. பணம் இல்லாமல் நீங்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டுருப்பீங்க. 4 பேர்கிட்ட கடன் வாங்கி தான் ஒவ்வொரு நாளையும் ஓட்டிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள்ள உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுதுங்க. 4 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில 4 பேருக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு முன்னேற போறீங்க. உங்களுடைய கையில செல்வம் குவிய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அற்புதமா மாற போகுதுங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. எடுத்துக்கிட்டீங்கன்னா சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகத்தில் வேலை செஞ்சீங்கனாலும் சரி, உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற அளவுக்கு சம்பள உயர்வு தருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பதவி உயர்வும் தருவாங்க. உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். உங்களுடைய தொழிலில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போயிடும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் எல்லாம் குறைஞ்சு வியாபாரத்தில் நீங்கள் வெற்றி அடைய போறீங்க. உங்களுடைய வியாபார வாழ்க்கையில் உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. நீங்கள் சின்ன பொட்டி கடை வச்சுருந்தீங்கனாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சுருந்தீங்கனாலும் சரி, உங்கள் உழைப்புக்கேற்ற ஆதாயம் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைத்தே தீரும். அதை யாருனாலையும் தடுத்து நிறுத்த முடியாது. பெண்களை பொறுத்தவரை ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க. இல்லறத்துல கணவன் மனைவி இருவருமே அந்யூன்யமான வாழ்க்கையை மேற்கொள்ள போறீங்க. உங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில் இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. உங்களுடைய வாழ்க்கை அற்புதமா இருக்க போகுதுங்க. வியாபாரிகளை பொறுத்தவரை இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள் புதிய முதலீடுகள் செய்வீர்கள். கடையை விசாகமாக இடத்துக்கு மாற்றுவீர்கள். புது ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். வாடிக்கையாளர்களை கவர புது புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உணவு, இரும்பு வகைகளால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. பங்குதாரர்கள் இடையே இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கி பங்குதாரர்கள் அனைவரும் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் இரட்டிப்பாகுங்க. உங்களுக்கு செய்ய முடியாதுன்னு இருந்த வேலையை கூட நீங்க அசால்ட்டா இனி வரக்கூடிய காலங்கள்ல செஞ்சு முடிக்க போறீங்க. உங்க பிள்ளைங்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது. பூர்வீக ரீதியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே காணாம போக போகுது. தந்தை வழி சொத்துக்களை எல்லாம் நீங்க கேட்டு வாங்க போறீங்க.
தாய்வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. திருமணம், காதுகுத்து போன்ற சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா உங்க இல்லத்துல நடக்குங்க. மனதுல ஒரு தெம்பு பிறக்கும், ஒரு தெளிவு பிறக்கும். மனசுல இருந்த சோர்வு விலகி எப்போதுமே சுறுசுறுப்பா உற்சாகத்தோட இருக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல அற்புதமா மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில வருமானம் உயரப்போகுது, சேமிப்பும் உயரப்போகுது. சொந்த பந்தங்களின் வருகையால வீடே களைகட்ட போகுது. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்ற போறீங்க. குலதெய்வ வழிபாடு உங்க குடும்பத்துல அமைதியும் சந்தோஷத்தையும் கொண்டு வர போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி ரூபாய் பணம் வச்சிருக்கிறவனா, பிடிச்ச உணவை சாப்பிட்றவனா, பிடிச்ச துணிமணியை போட்டிருக்கிறவங்களா? இதுல யாருமே கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம நிம்மதியான தூக்கத்தை தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிருக்கு. இனி நம் சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான், நிம்மதி மட்டும்தான். துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. சிம்மம் ராசியில பிறந்த ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஜூன் மாதம் முடிவுக்குள்ள ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும், நன்மைகள் இரட்டிப்பா கிடைக்கும், சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க வாழ போறாங்க. இந்த குழந்தையெல்லாம் படிக்காது, இதெல்லாம் வாழ்க்கையில முன்னேறாதுன்னு சொல்லி ஒதுக்கப்பட்ட குழந்தைங்கள்லாம் கூட ஜூன் மாதம் முடிவுக்குள்ள படிப்புல நல்ல முன்னேற்றம் காணப்பட போறாங்க. தேர்வு எழுதிட்டு மார்க்குக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க குழந்தைங்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்க போகுது. அரசு உத்தியோகத்துக்காக படிச்சுட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு அரசு வேலை நிச்சயமா கிடைக்க போகுது. உங்களுடைய முயற்சிக்கேற்ற வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம் கிடைத்தே தீருங்க. ஷேர் மார்க்கெட் துறையில நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். நீங்க சின்னதா ஒரு கூலி வேலைக்கு போனீங்கனாலும் சரி, பெரிய தொழில் பண்ணீங்கனாலும் சரி, உங்க உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்குங்க. ஏதோ குடும்பத்துக்காக நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன், என் படிப்புக்கேற்ற வேலை எனக்கு கிடைக்கல, நான் வாங்குற சம்பளம் என் அப்பா அம்மா என்னை படிக்க வைக்க வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட கூட பத்தமானங்குது, என் வாழ்க்கை இப்படியே போயிருமா, என் வாழ்க்கையில இருக்கிற நிலை மாறுமா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க சிம்மம் ராசிக்காரங்களே. உங்களுடைய கவலைகள் எல்லாம் நீங்க போகுது. உங்கள் படிப்புக்கும் உங்கள் தகுதிக்கும் ஏற்ற நல்ல வேலைகள் கிடைக்க போகுது. உயர்கல்வி படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் இரட்டிப்பாக கிடைக்க போகுது. உங்கள் ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக மாறப்போகிறது. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இது நம்மளோட வாழ்க்கை தானா, என்ன இவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரப்போகுதுங்க.
உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்கணுமா? இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நடக்க வேண்டிய நன்மைகள் அப்படிங்கிறது இரட்டிப்பா நடக்குங்க. அதை யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க. அது என்ன பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, சிம்மம் ராசிக்காரங்களே, சூரிய பகவானை அனுதினமும் வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து வணங்கி வாங்க. புதன் கிழமைகள்ல பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயருக்கு கோயிலுக்கு போயிட்டு ஆஞ்சநேயரை மனதார வணங்கி வாங்க. உங்க வாழ்க்கையில நடக்க வேண்டிய நன்மைகள் எல்லாம் இரட்டிப்பா நடக்குங்க. நன்றி, வணக்கம்.